வாய்ச்சோடாலாம் எங்கள்கிட்ட வேண்டாம், இடத்தை குறிங்க, நாங்க நிரூபிக்கிறோம்னு திமுக எம்எல்ஏக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள். பேரன்புக்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க வேலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கனை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். திமுக எம்எல்ஏக்கள் வசந்தம் கார்த்திகேயனையும் உதயசூரியனும் ஜெயில தள்ளாம விட மாட்டாங்களாட்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. திமுக எம்எல்ஏக்கள் இரண்டு பேரும் கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த போது ஓடி ஒழிஞ்சிட்டு இருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த ஓடி ஒழிஞ்சிருக்கிற ரெண்டு பேரையும் கைது பண்ணுங்க, யார் யார் மேலேயும் ஏன் நடவடிக்கை எடுக்கிறீங்க, கலெக்டரும் போலீஸ் என்ன உங்களுக்கு பலியாடா, உண்மையான குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருந்தது திமுக எம்எல்ஏக்கள் தான், எனவே அவங்களை ரெண்டு பேரையும் கைது செய்யணும்னு சொன்ன உடனே அலறி அடிச்சு ஓடியாந்துட்டு பத்திரிகையாளரை சந்திச்சாங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஓட்டமும் பிடிச்சாங்க. அவர்கள் பாமக மேல வழக்கு கொடுக்க போறேன்னு அந்த பேட்டியில சொன்ன உடனே, வழக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் அஞ்சு நாள் நாங்க கிடையாது, நீ என்ன வழக்கு வேணாலும் கொடுத்துக்க, யோக்கிய மாதிரி பேசுறீங்க, இடத்தை குறிங்க, நாங்க நிரூபிக்கிறோம், பொது வாழ்க்கையில இருந்து விலகுங்க சீக்கிரமா, நீங்க எங்கெங்க சாராயம் விற்கிறவனுக்கு உறுதுணையா இருந்தீங்க, கள்ளச்சாராய மரணம் நடப்பதற்கு நீங்களா எப்பேர் எப்படி காரணம் என்பதை சொல்றேன்னு வழக்கறிஞர் பாலு அவர்கள் நேற்று தினம் ஆவேசமான பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் வாய்ஸோடால் விட்டு தப்பிக்கிற மாதிரி பாமகட்டையும் திமுக எம்எல்ஏக்கள் வாய்ஸோடால் விட்டு இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. பாமக ஒரு விஷயத்தை கையில எடுத்தாங்கன்னா அதுல தீர ஆராய்ந்து அதுல பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, இதுல உண்மையாலுமே சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களா என்பதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்தை கையில எடுப்பாங்க. இப்ப பாருங்க, செந்தில் பாலாஜி கம்பி என்றதற்கு காரணமும் பாமக தான், பொன்முடி கோர்ட்டு படியேறி தப்பிச்சு வந்ததுக்கான காரணமும் பாமக. இப்ப அடுத்த இரண்டு எம்எல்ஏக்கள் பாமக கிட்ட மோதி பலியாக போறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையா இருந்துகிட்டு இருக்கு. திமுக நேத்தி மெத்தனால் விற்கிற வரைக்கும் திமுக காரன்றதே விசாரணை வந்திருக்கு. எப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சின கண்ணுக்குட்டியை மட்டும் இவங்க பலியடா கொடுத்து தப்பிக்க பாக்குறாங்க திமுக காரங்க. ஆனால் அதற்கு மேல் அடுக்குல இருக்கிற அத்தனையுமே அதை மெத்தனால விற்கிறது, அதை காய்ச்சறதுக்கு அளவு பண்றது, அதை வியாபாரம் பண்றது, வியாபாரம் பண்றவங்கள போலீஸ் பிடிக்காம பாதுகாத்துக்கிறது, இது அத்தனைக்கும் திமுகவுடைய நெட்வொர்க் உறுதுணையாக இருந்திருக்கு. நேத்தி பண்ருட்டி மெடிக்கல்ல இருந்து மெத்தனால் போயிருக்கு. அந்த ஆள் யாருன்னு பார்த்தா அவன் ஒரு திமுக காரன். இன்னொரு பக்கம் சென்னையில ஒரு மருந்து கம்பெனியில வேலை செய்யறவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவன் யாருன்னு பார்த்தா அவனும் திமுக காரன். இப்ப எங்க போய் காலை வச்சாலும் அத்தனை இடத்துல திமுக காரன் தான் சிக்கிறான். இந்த லட்சணத்துல இவங்க பாமகல சவால் விடுறாங்க. இந்த சவால் விடுற வேலையெல்லாம் பாமக கிட்ட எடுபடாது என்பதை அந்த சூரியனா உதயசூரியன் புரிஞ்சுக்கணும். உதவாத உதயசூரியனும் வசந்தமே தராத கார்த்திகேயனும் விரைவில் கம்பி எண்ணுவது மட்டும் உறுதி. நன்றி.